நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இறைவனின் கருணை பெற்று இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணி குழு அடியார்களின் அற்புதமான உழவார திருப்பணி முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மல்லூர் அருகாமையில் தென் திருவண்ணாமலை சிவாலயத்தில் இந்த உழவார திருப்பணி அற்புதமாக நடைபெற்றது. ஆலயத்திற்கு பின்புறம் அமைந்துள்ள ஒரு சுமார் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு அடி உயரமான இந்த மலை சிகரத்தில் கார்த்திகை மகாதீபம் ஏற்றப்படும் இந்த வழி, அந்த மலைக்கு செல்லக்கூடிய இந்த வழி ஒரு ஒரு அடியார் இரண்டு அடியார் நடந்து செல்வதற்கு ஏதுவாக முட்கள் நிறைந்திருந்த அந்த முட்செடிகளை மட்டும் அகற்றி ஒரு இரண்டு அடியார்கள் நடந்து செல்லும் அளவிற்கு அந்த வழியினை நமது அடியார்கள் அற்புதமான முறையில் சுத்தம் செய்து கொடுத்தார்கள். மகாதீபம் ஏற்றுவதற்கு எண்ணெயும் திரியும் எடுத்துக்கொண்டு இந்த மலை மீது செல்லக்கூடிய அடியார்களுக்கு எந்தவிதமான இடர்பாடும் இல்லாமல் இருக்க வேண்டி அந்த வழிகளை நமது அடியார்கள் ஆனந்தமாக உழவார திருப்பணி செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கண்கொள்ளாத அற்புத காட்சியை நீங்கள் கண்டு ரசித்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த காணொளியை காணும் பொழுதே உங்களுக்கு தெரியும் இதில் நமது அடியார்கள் எவ்வாறு பயணம் செய்ய முடியும் என்று. வருடத்திற்கு ஒரு முறை ஏற்றப்படும் இந்த மகாதீபமானது ஏற்றுவதற்கு அடியார்கள் நடந்து செல்வதற்கான வழியை மட்டும் நமது அடியார்கள் சரி செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். முடிந்தவரை இறைவனின் கருணையோடு எவ்வளவு தூரம் செய்து கொடுக்க முடியுமோ மலையின் உச்சி வரை சென்று மலை மீதிருந்த மகாதீபம் ஏற்றக்கூடிய கொப்பரைக்கும் வர்ணம் பூசி நமது அடியார்கள் அற்புதமான பணியினை செய்து கொடுத்து வந்தார்கள். இறைவனின் கருணையோடு இந்த உழவார திருப்பணி வருண பகவானின் ஆசீர்வாதத்தோடும் நிறைவாக நடந்தது. இந்த காட்சியை காணும் பொழுது அடியார்களுக்கு கண்டிப்பாக தெரியும் எப்படிப்பட்ட பணியினை நமது அடியார்கள் இங்கு செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று. ஏன் இந்த பணியை நாம் செய்து கொண்டிருக்கிறோம்?
தீப ஒளியில் பிரகாசமாக நமது இறைவனை காண முடிகிறது. அந்த அளவிற்கு இறைவனின் கருணை பெற்று நமது அடியார் பெருமக்களும் ஆனந்தமான வாழ்வினை வாழ, சிவானந்தமான வாழ்வினை வாழ நமது உழவார திருப்பணி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆலயத்திலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இறைவனின் கருணையோடு நடந்து செல்லும் வழியில் குறுக்கே இருந்த பாறையை நமது அடியார்கள் சிரமப்பட்டு ஓரமாக நகர்த்தி வைக்கிறார்கள். ஒருவர் அமர்ந்து இளைப்பாரி செல்லும் அளவிற்கு அந்த பாறையை ஏதுவாக செய்து வைக்கிறார்கள். இந்த அற்புத பணியை செய்வதற்கு திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்களுக்கு இந்த அற்புதமான வாய்ப்பினை வழங்கிய தென் திருவண்ணாமலை சிவாலயத்தின் அடியார் பெருமக்கள் அனைவரின் பொன்னார் திருவடிகளையும் நடராச பெருமானின் திருவடிகளாக நினைந்து பணிந்து வணங்குகின்றோம். ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை சிவனடியார்கள் சார்பாக நடைபெறும் இந்த அற்புதமான உழவார திருப்பணியில் கலந்து கொள்ள விரும்பும் அடியார்கள் இந்த காணொளியில் வருகின்ற தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு தங்களின் வருகையை பதிவு செய்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாதமும் உழவார திருப்பணிக்கு அடியார்களை அழைத்து செல்வதற்கும் அழைத்து செல்லும் அடியார்கள் பணி செய்து களைப்பாக அமர்ந்திருக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த களைப்பு தீர்வதற்கும் சலிப்பு தீர்வதற்கும் அவ்வப்போது அடியார்களுக்கு தேவையான உணவினை உணவினை வழங்குவதற்கும் தங்களால் முடிந்த சிறு சிறு பொருளாதார பங்களிப்பினை கொடுத்து இது போன்ற உழவார திருப்பணி அடியார்களை நீங்களும் ஊக்குவித்து இந்த உழவார திருப்பணி நிறைவாக நடைபெறுவதற்கு பெரும் ஒத்துழைப்பு தர வேண்டுமாய் உங்களை பொன்னார் திருவடிகளை நடராச பெருமானின் திருவடிகளாக நினைந்து பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்களின் உன்னதமான உழவார திருப்பணி தென் திருவண்ணாமலை ஆலயத்திலும் ஆலயத்திற்கு பின்புறம் அமைந்துள்ள அற்புதமான இந்த மலை சிகரத்திலும் உழவார திருப்பணி நிறைவாக நடைபெற்றது. அடியார் பெருமக்கள் ஆனந்தமாக மலை மீது ஏற்றப்படும் இந்த மகாதீபத்திற்கு அடியார்கள் எடுத்து செல்லக்கூடிய திரியினையும் நெய்யும் எண்ணெயும் சிரமமில்லாமல் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக முடிந்தவரை மலை உச்சி வரை சென்று தங்களால் முடிந்த பணிகளை அருமையாக செய்து கொடுத்தார்கள். அத்துணை அடியார்களையும் பணிந்து வணங்குகின்றோம். செல்லும் வழியில் இடையூறாக இருந்த செடிகளை மட்டும் அகற்றி அற்புதமான பணி செய்து கொடுத்தார்கள். வருடத்திற்கு ஒரு முறை இந்த மகா தீபமானது ஏற்றப்படுகிறது. இந்த மகா தீபம் ஏற்றக்கூடிய இந்த மலையில் நமக்கும் இறைவன் இந்த பணியை அருளியிருக்கிறார் என்று ஆனந்தத்தோடு பேசிக்கொண்டு நமது அடியார்கள் இந்த உழவார திருப்பணியினை செய்து கொடுத்தார்கள். இப்பொழுது நீங்கள் பார்க்கும் இடம் மலையின் உச்சி. நமது அடியார்கள் மேலே கொப்பரைக்கு, மகாதீபம் ஏற்றும் கொப்பரைக்கு வர்ணம் பூசி கொண்டிருக்கிறார்கள். இடையில் சாய்ந்து போக்கு போ மலை மீது செல்வதற்கு இடையூறாக இருந்த மரத்தினை அகற்றி ஓரமாக வைத்தோம். உயிரற்ற மரங்களை மட்டுமே அகற்றினோம். மற்ற செடிகளை எல்லாம் அப்படியே வழி மட்டும் செய்து கொடுத்து வந்தோம். எந்தவித தாவரத்திற்கும் சேதமில்லாமல் இந்த பணி அற்புதமாக நடைபெற்றது. ஆலயத்திற்கு முன்புறம் இருந்த குப்பைகளை அகற்றி ஆலயத்திற்குள் இருந்த அத்துணை திருமேனிகளையும் நமது அடியார்கள் அற்புதமாக சுத்தம் செய்து இறைவனின் பெரும் கருணையோடு ஆனந்தமாக இந்த உழவார திருப்பணியை செய்து கொடுத்தார்கள். அடியார் பெருமக்கள் அனைவரும் ஒவ்வொரு மாதமும் நடைபெறும் இதுபோன்ற உழவார திருப்பணியில் கலந்து கொண்டு திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை உழவார திருப்பணி மென்மேலும் வளர, அடியார் பெருமக்களின் உழவார திருப்பணி பங்களிப்பு மென்மேலும் வளர நீங்களும் உதவிட வேண்டுமாய் உங்களை பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் நமது குருநாதர்களின் அற்புதமான காட்சியினை இப்பொழுது கண்டு ரசித்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அற்புத காட்சி கண்களுக்கு. தென் திருவண்ணாமலை மல்லூர் அருகாமையில் அண்ணாமலைப்பட்டி தென் திருவண்ணாமலை ஆலயம். அனைவரும் வருக, சிவானந்த பெருவாழ்வு பெறுக.
திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்களின் உழவார திருப்பணி காட்சியினை இப்பொழுதே கண்டு ரசித்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அடியார் பெருமக்கள் அனைவரும். தீபத் திருவிழாவிற்கு அனைவரும் வருக, அண்ணாமலையாரின் அருள் பெறுக. தென் திரு அண்ணாமலையார் திருக்கோயில் தீபத் திருநாள். அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.